ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. அறம் போற்றும் ஞான வள்ளலே, அகிலம் காக்கும் ஞான தேசிகனே, வரம் கூட்டும் கலியுகத்தின் ஞானியே, வள்ளலே வாழுகின்ற தவசியே தவசியே அரங்கனே உந்தனுக்கு தக்கபடி சுப்பிரமணியர் யானும் அவனியில் ஞான அறிவுரை ஆசி அருளுவேன் சோபகிருது சிலை திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள், மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. தன்னிலே அரங்கன் சக்திக்குள் தண்டாயுதன் யான் நீக்க மர கலந்து மண்ணுலகை காக்கும் வரமாக மக்களுக்கெல்லாம் மகா மந்திர தீட்சை வழங்கி வழங்கிய அரங்கன் வழி ஆறுமுகன் யான் வையகத்தை காத்து வருகின்றேன். அறமெனும் மகா சக்தி கொண்டு அகிலத்தையே பசிப்பிணி விரட்டி விரட்டியே அற்புதம் நடத்துகின்றேன். அன்னதனால் ஓங்கார குடில் நோக்கி அகிலத்தார் ஒன்றிணைந்து வந்து இனிதே வகைப்பட அரங்கன் கொள்கை வழி வையகத்தை காக்கும் புது முயற்சிகளில் முயற்சிகளில் உலகோர் இறங்கி புண்ணிய பலம் கூட்டி வர தயவான சக்திகளாக ஞானப்படைகள் தரணி எங்கும் அரங்கன் தொண்டர்களாக ஆகவே மாற்றம் கண்டு உலகில் அற்புதம் அரங்கனால் நடக்கும். அகிலத்துக்கு ஞான ஆட்சி மலரும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.